வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப்பை பற்றி பேசலான்னு நினச்சேன். இது மாதிரி ஒரு ஆள் இருந்தானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இன்றைக்கும் இருக்கார் அவர். இது மாதிரி இருந்து எந்த வயசுலையும் எப்போ வேணால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம் வாழ்க்கையில் அப்படிங்கிறது காட்டணும். ஏஜுங்கிறது ஒன்லி ஒரு நம்பர். எந்த வயசில் வேணால் நீங்கள் கம்பெனி ஆரம்பிக்கலாம், எப்போ வேணால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாங்கிறதுக்கு இந்த கதை ரொம்ப முக்கியம். டெக் கம்பெனினா முப்பது வயசுக்குள்ளேயே ஆரம்பித்தாதான் ஸ்டார்ட் அப்பு. இந்த ஸ்டார்ட் அப் ஆளுங்கள்லாம் ரொம்ப யங்கு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்திருக்கிற கதை. ஆனால் இன்றைக்கி ஒரு தாத்தா ஆரம்பித்த டெக் கம்பெனியை பற்றி பேச நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த கதையை பார்த்து நீங்கள்லாம் இன்ஸ்பயர் ஆகணும். நீங்கள்லாம் வாழ்க்கையில் எப்போ போனாலும் எப்போ வேணால் நீங்கள் கம்பேக் பண்ணலாங்கிற உங்களுக்கு தைரியம் வேணும். இதே மாதிரி இன்னும் ரெண்டு கதை இருக்குது, அந்த கதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் ஏஜுங்கிறது ஒரு நம்பர், வயசாகிடுச்சு, ரிட்டையர் ஆக போகிறோம், அதனால் நம்மளால் ஆரம்பிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த கம்பெனியோட ஓனர் பேர் மாரிஸ் சாங் அப்படிங்கிறவர். பேரை வச்சே உங்களுக்கு தெரியும், இவர் சைனாக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் சைனாவில் பிறந்தவர். நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் கம்யூனிஸ்ட்டுக்கும் நேஷ்னலிஸ்ட்டுக்கும் நடந்த போரில் அங்கேருந்து எப்படியா தப்பிச்சா போகிறோன்னு பதினெட்டு வயசில் அமெரிக்காவுக்கு ஓடி போயிடுறார். அமெரிக்காவில் ஹார்வர்டில் போய் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கணும்னு ஆசை. ஆனால் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வேண்டாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் எம்ஐடியிலேருந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளில வர்றார். தாத்தா போய் one of the world's first chip கம்பெனிஸில் போய் சேர்றார். அங்கே சிப் டிசைன் பண்ண கற்றுக்கிறாரு. அங்கே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். ஆனால் ஃப்யூச்சர் டைரக்ஷன் ஆஃப் the கம்பெனியில் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துடுறது. இந்த டிஃப்ரென்சஸை அவரால் எதிர்கொள்ள முடியல. அவரை சைட்லைன் பண்ணிடுறாங்க டெக்ஸஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டில். இது மாதிரி பெரிய கம்பெனிகளில் இது மாதிரி பெரிய டேலண்ட் உள்ள ஆளுங்களை சைட்லைன் பண்ணுறது ரொம்ப காமன். இது மாதிரி சைட்லைன் ஆனவர் தான் மாரிஸ் சாங். மாரிஸ் சாங் அதை விட்டுட்டு ஜென்ரல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு இன்னொரு கம்பெனிக்கு போய் வேலை செய்கிறார். அங்கேயும் அவருக்கு பெருசாக பிடிபடுறதில்லை. மாரிஸ் சாங்கு திரும்பி நம்ம கம்யூனிஸ்ட் சைனாவுக்கு போக வேண்டாம், நம்ம வந்து தாய்வானுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தாய்வான்கிற தீவில் தான் இந்த கம்யூனிஸ்ட்டை போர் தோத்தப்புறம் நேஷ்னலிஸ்ட் ஒளிஞ்சின்ற ஊர். தாய்வான் அவங்க இன்வைட் பண்ணாதனால தாய்வான் நாங்கள் ஒரு இண்டிபெண்ட் கண்ட்ரின்னு தனியாக ரூல் பண்ணிக்கிறாங்க.
இன்றைக்கி அமெரிக்கா ப்ரொடெக்ஷனோட அந்த ஊர் தனியாக இருக்குது. கம்யூனிஸ்ட் சைனாவுக்கு போக வேண்டாம், நம்மளுக்கு ஃப்யூச்சர் இல்லைன்னு எண்பத்தஞ்சில் அவருக்கு ஐம்பத்தி நாலு வயசு இருக்கிறச்ச அவர் திரும்பி தாய்வானுக்கு போகிறார். அவர் ஆல்ரெடி ஸ்டாக் ஆப்ஷன்ஸ்லாம் டெக்ஸஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயும் ஜென்ரல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயும் நல்லா பணம் பண்ணியிருந்ததுனால அவருக்கு அமெரிக்காவில் ஃபைனான்ஷியல் செக்யூரிட்டி ப்ராப்ளம் கிடையாது. இந்த ஃபைனான்ஷியல் செக்யூரிட்டி ப்ராப்ளம் இல்லாததுனால தைரியமாக தாய்வானுக்கு போகிறார். தாய்வானுக்கு போய் அவர் வந்து கேம்பிள் அப்படிங்கிறவர் பொய்னியர் பண்ண ஃபேபே இல்லாத சிப் ப்ராசஸை பொய்னியர் பண்ணுறாரு. சை தைவானீஸ் கவர்மெண்ட்டு எங்களை சிப் மேனுஃபேக்சரிங் கேப் கம்பெனியாக மாற்றுங்கன்னு இவர்கிட்ட கேட்க, இவர் ஒரு ஃபேபே இல்லாத சிப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறார். அதுதான் இன்றைக்கி டிஎஸ்எம்சி அப்படின்னு உங்களுக்கு தெரிகிற கம்பெனி. அப்போது அந்த சமயத்தில் இன்டெல் அண்ட் ஏஎம்டி அவங்க ஓன் சிப்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுவாங்களே தவிர மற்றவங்க சிப்ஸை மேனுஃபேக்சர் பண்ண மாட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாருனா, இவர் சொந்த சிப்ஸு மேனுஃபேக்சர் பண்ணாமல் யாராவது டிசைன் பண்ணி கொடுத்து எனக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாவே இந்த கம்பெனியில் அவர் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்தார். இவரோட கான்ட்ரிபியூஷன்னால் Taiwan one of the largest chip manufacturers இந்த வேர்ல்டாக மாறிடுச்சு. இன்றைக்கி என்விடியா, ஆப்பிள், ஏஆர்எம் இவங்கெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா ஃபெசிலிட்டி இல்லாமல் இந்த கம்பெனி டிசைனை கொடுத்து இந்த கம்பெனி எல்லா மேனுஃபேக்சரிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. மாரிஸ் சாங் ஐம்பத்தி நாலு வயசு, டிஎஸ்எம்சிங்கிற கம்பெனியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஆரம்பிக்கிறச்சு. அந்த எண்பத்தஞ்சில் ஆரம்பித்த கம்பெனி முப்பத்தொம்போது வருஷம் கழிச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி one of the largest third party manufacturers of சிப்ஸாக இந்த கம்பெனி எமர்ஜ் ஆகிருக்கு. இன்டெல்லோட சிஇஓ, கரண்ட் சிஇஓ அவங்க அட்வான்டேஜஸை கோல் விட்டப்புறம் இதே மாதிரி டெக்னாலஜியை தான் காப்பி பண்ணி இன்டெல் வந்து அவங்க சிப்ஸையும் டெவலப் பண்ணுவாங்க, தேர்ட் பார்ட்டிக்கும் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம், அமெரிக்காலேயே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம்னு இவங்க கோதாவில் இறங்கியிருக்காங்க. மாரிஸ் சாங்கோட கம்பெனிக்கு காம்படிஷனாக இன்டெல்லே இவங்களை பார்த்து மிமிக் பண்ணி இவங்க ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறது மாரிஸ் சாங்குக்கு ஒரு பெரிய ஃபெதர் இன் the gap. ஒரு காலத்தில் இன்டெல்லே டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருந்தது. மற்றவங்களை டிசைன் பண்ணி கொடுத்தா போகிறோம், நான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னு சொல்லி ஆப்பிள், என்விடியாவெல்லாம் பெரிய கம்பெனி ஆக்கினது டிஎஸ்எம்சி. நடுவில் வாரன் பஃபெட் கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார். ஆனால் வாரன் பஃபெட் என்ன ஃபீல் பண்ணான்னா, தாய்வான் இது ரொம்ப சூப்பரான கம்பெனி, ஆனால் தாய்வான் என்றைக்கு வேணால் வந்து சைனா இன்வைட் ஆகிடும், இந்த கம்பெனி ஒர்த்லெஸ்ஸாக போயிடுங்கிறதுனால அவனோட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டார்.
மாரிஸ் சாங் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி. ஐம்பத்தி நாலு வயசில் ஒருத்தன் வேலையை விட்டுட்டு தைரியமாக கம்பெனி ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியுங்கிறத அவர் நம்மளுக்கு காட்டியிருக்கிறார். இந்த ஸ்டோரி என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட ரிசோர்ஸஸ் நம்மகிட்ட இருந்ததுன்னா, நம்ம ரெசிலியண்ட்டாக இருந்தோன்னா, எது வந்தாலும் தாங்குகிற இதயம் நம்மளுக்கு இருந்ததுன்னா, நீங்கள் டெஃபினட்டாக எந்த ஏஜில் வேணால் கம்பெனி ஆரம்பிக்கலாம், எப்போ வேணால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். மாரிஸ் சாங் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிட்டையர் ஆகிறார். இன்றைக்கி மாரிஸ் சாங்குக்கு தொண்ணூற்றி மூணு வயசு ஆயிடுச்சு. மாரிஸ் சாங்கு ரிட்டையர் ஆகிச்ச எண்பத்தி ஒம்பது வயசு. ஐம்பத்தி நாலு ரூ வயசில் ஆரம்பித்த கம்பெனியை எண்பத்தி ஒம்பது வயசில் தான் அவர் ரிட்டையர் ஆகிறார். இன்றைக்கும் ஆக்டிவாக இருக்கார் மாரிஸ் சாங். தைவனீஸ் கவர்மெண்ட்டு கொடுத்த சப்போர்ட்னால தான் மாரிஸ் சாங்கால் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை பில்ட் பண்ண முடியும். இன்றைக்கி இன்டெல் மாதிரி ஒரு சிப் மேனுஃபேக்சரிங்னு பேர் போன கம்பெனி, வெறும் டிசைன் பண்ணி சிப்பை மேனுஃபேக்சர் பண்ணியிருந்த கம்பெனி இன்றைக்கி மற்றவங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு தயார் அப்படின்னு டிஎஸ்எம்சியோட மாடலை காப்பி அடிக்கிறதுக்கு அது வந்துட்டாங்க. இதே நம்மளுக்கு தெரியுது மாரிஸ் சாங் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆளுன்னு. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் டிஎஸ்எம்சி இருந்தது. அப்போ இருந்த தொண்ணூறு டாலருக்கு இருந்த ஸ்டாக்கு இன்றைக்கி நூற்றி ஐம்பது டாலருக்கு போயிடுச்சு. இந்த ரேட்டில் இப்போ கன்சிடர் பண்ணாதீங்க. பட் இந்த மாரிஸ் சாங்கோட கதை உங்கள் தலையெழுத்தே மாற்றிடும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பயம் இருந்தாலும் நம்மளும் சக்சீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஹோப்பை கொடுக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் பிஸ்னஸ்னாலே பயப்படாமல் தைரியமாக ரிஸ்க் எடுங்க. ஏஜுங்கிறது ஒன்லி நம்பர். உங்கள் மைண்டில் நீங்கள் யங்குனா உங்களால் எப்போ வேணால் ரிஸ்க் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.